ஆலாக்கீரை பொறிச்சிக்கலாம். இப்படி வயக்காடு பகுதியில் தான் இருக்கும். ஆலாக்கீரை இப்படி தான் இருக்குது. தண்ணி உள்ள இடத்துல தான் இருக்கும். பள்ளம்படுவு வயக்காட்டில் இப்படி தான் இருக்கும். மேட்டுக்காட்டில் இருக்காது. ஒத்த தண்டா போகும், நாலு இலை விட்டுருக்கும். ஆலாக்கீரைங்கிறது இதுதான் ஆலாக்கீரை. பொறிச்சிக்கலாம். இது வயக்காட்டில் தான் இருக்கும். கீரை பறி கண்ணு, கண்ணு கீரை பறி. அப்படி புடி, நீ புடி, நீ புடி சாமி. நான் கீரை பொறிக்கிறேன். தட்டத்தை பிடிச்சிக்கோ, நான் கீரை பொறிக்கிறேன். இந்த கீரை வந்து அதிகமாக கிடைக்காது, தண்ணி உள்ள இடத்துல தான் இருக்கு. ஒரு ஆற்று ஆற்று பள்ளத்தில் இருக்கலாம், ஒரு பள்ளத்தில் இருக்கு, வயக்காட்டில் இருக்கு. நினச்ச பக்கம் இருக்காது இது. சரி சாமி, சரி.
இந்த ஆலாக்கீரையை சாப்பிட்டா மூளை பிரச்சனைக்கு நல்லது, வகுத்து பிரச்சனைக்கு நல்லது, நோவு நொடி வராது, எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும் இதை சாப்பிட்டா. ஆலாக்கீரை பொரிச்சாச்சு, வாங்க போகலாம். ம் ஆலாக்கீரை பொறிக்க வந்தோம்.
ஆலாக்கீரை வித அத்து போச்சு.
ம் என்ன தண்ணியில் அலாசனம் பண்ணாலும் தண்ணி வெட்டாது இந்த கீரையில். பொண்ணு கீழே போடாத பொண்ணு கருப்பில் கீரை அலாசாச்சு. சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலை கொட்டினா ரெண்டு பூணு, ஒரு பூணு கடுகு, மிளகு ஒரு பூணு, அரை பூணு உளுந்தம்பருப்பு, ஒரு கப்பு வெங்காயம், ஒரு பூணு கடலைப்பருப்பு, சீரகம் ஒரு பூணு, கருப்பெல்லாம் இருந்தாலும் ரெண்டு கொத்து, நாலு வரமிளகாய், கொஞ்சம் மேலே பெருங்காயத்தூள். வெங்காயம் நல்லா வணங்கி போச்சு. ஆலாக்கீரை கொட்டிக்கலாம். ஒரு கப்பு தண்ணி நல்லா வேகட்டு. போதுமான உப்பு. கலர் சாமி நீ நாள் ஹெல்ப் பண்ணுறீங்க பரவாயில்ல. ஒரு சுட்டு போடு சாமிங்க, சுட்டு போடு. ஆ வெந்து போச்சு. மேலே தேங்காய் பூ கொட்டிக்கலாம். சுரண்டி வச்சு தேங்காய் பூவும் அரை கப்பு கொட்டிக்கலாம்.
சுட்டு புடும் சாமி. இந்த தேங்காய் தண்ணி கொஞ்சம் சுண்டுட்டு அப்புறம் இறக்கலாம். தேங்காயை கொட்டி கொஞ்சம் நேரம் ஆனதை இறக்கலாம்.
ஐயப்பை ஐயப்பை.
ஆலாக்கீரை பொரியல் ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வாங்க வாங்க மக்கா.
ம், இந்த வை.
ம், சாப்பிடுங்க. எப்படி பாப்பா இருக்குது?
சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ம்.
உனக்கு சூப்பராக இருக்குதா?
சிப்பாக்கு.
நல்லா இருக்குதா? சரி, உப்பு காரமெல்லாம் ரெடியா?
ம்.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அப்படி ஒரு அருமையாக இருக்குதுடா, சூப்பராக இருக்குது. நல்லா காரம் சோரமாக நல்லா இருக்குது. முன்ன சொன்ன மாதிரி ஆலாக்கீரை அடிக்கடி சாப்பிடுங்க, நம்ம நம்ம நல்லது. கிடைச்சா சாப்பிடுங்க. இது ஆற்று பகுதியில் தான் இருக்கும், ஒரு பள்ளம் படுவில் இருக்கும். என்னாட்ட கிளவி கொண்டாடுவாங்க கடைக்கு, வாங்கி சாப்பிடுங்க.